ஓ ஹாய் கைஸ் வாங்க அவர் வந்து ஒர்க்கில் எப்படி இருக்குன்னு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஹாய் சார் ஹாய் பாய் யோ வந்து இப்ப நான் என்ன சொல்றது தொடர்றது ஹவு டே எக்ஸ்பீரியன்ஸ் பர்க்லா பீச் டுடே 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 தி ஃபர்ஸ்ட் டே தென் கோ மூணார் மூணா நெக்ஸ்ட் மூணார் ஜஸ் சூப்பர் சூப்பர் உங்க நேம் நிகல் மேஹல் நிகல் மேஹில் யூ ஃப்ரம் ஸ்பெயின் ஸ்பெயின் ஓகே ஓகே தங்கியா வர்கிலா பீச் பத்தி என்ன சொல்லுதுன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் எப்படி எப்படி இருக்கு வர்கிலா பீச் எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எதுனா சொல்லுங்க இல்ல நமக்கு இது எல்லாருக்கும் அறியாத காரியம் வரத்துல விஜய் எங்க உண்டாந்து வந்தா என்ன மாதிரி என்டர்டைன்மெண்டா இருக்கா எப்படி இருக்கு ரொம்ப சரி கடந்து இங்க கேரு கடந்த இப்ப இறங்கி நல்ல சௌகரியம் கம்மி ஆயிடுச்சு ஃபுல்லா இருக்குமா நல்லா இருக்குமா தமிழ்நாடு ஹாய் மேம் அவன சொல்லி நிறுத்துங்களடா அவன் நிறுத்துற அது லூஸ்க்க மாட்டி வந்து கேக்காம போறா கோஸ்டின் யூ ஆன்சர் மீ Uh, <laughs> okay. <laughs> okay. Okay. How to experience Vargila beach? Today. Got, today is hot, uh, but it's funny also. and Funny also. Yes. Okay. Next trip? Next you uh, plan? Uh, we don't plan. We will uh, come back to the home, to Poland. Home. Are uh, you from? Poland. Poland? Yes. Super, super, super. You? Co ja mam powiedzieć? Okay. Czy Aha. Ada You from? Kind of Poland. Poland. Yeah. Poland. Yes. Yes. Yeah, super, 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 I am from Tamil Nadu, Tirupur. Ah, okay. okay thank you, boy. Thank you, boy. ada soalnya. Nanti uh, seperti itu, nana nggak describe Ah, nice atmosphere. You speak Malayalam? Oh, yeah. uh, Malayalam itu lo udah sulit லைக் ஆல்வேஸ் வர்க் பண்ணிட்டு வீக்கெண்டே வரான் பச்சானா stress free ஆக வந்த நல்ல ஸ்பாட் தான் stress யா ஐ எத்தனை டைம் வந்துட்டு போவீங்க how many times கமர் லைக் 2 டேஸ் தான் வந்து டேஸ் weekly 1 டே மாதிரி வந்து லாஸ்ட் வீக்கெண்ட் இப்ப எப்படி feel பண்றீங்க ஜாலியா <laughs> ஃபன்னா போச்சா இன்னைக்கு சரி அண்ணனு கிட்ட கே எ வரு எப்படிச்சு ஆஹ் நீங்க எந்த ஊர் தானா இல்ல திருநெல்வேலி சரி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு இந்த டே உங்களுக்கு

Good, good. Very really good. We were enjoying a lot. Just we came today uh, from Kovalam here. Kovalam here. Yeah. Somebody has told me that it's very uh, good beach, so we are just exploring it Hit over here by today. In Dalau ka okay, nalla English paise tham jo wana ke, ana the yar kitte paise numne teri la baati. Six p. Next trip planning. Yeah, it's four six days we are visiting here in Trivandrum, like it Kovalam, Varkala. Okay, okay. Tomorrow okay. will be our last. ओके ओके यू फ्रॉम हाँ यू फ्रॉम फ्रॉम दिल्ली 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 ग्रेटर नोएडा दिल्ली जो ओके ओके सुपर सुपर आई एम फ्रॉम त्रिपुर ओके हरीश लॉग माय चैनल ओके सब्सक्राइब नहीं रहेंगे ओके ओके गाइ ओके थैंक यू